என் தங்கமே, உன்னை வீழ்த்த ஆசைப்பட்டவர்களின் திட்டமே இன்று உன் வெற்றிக்கு காரணமாக போகிறது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீர் ஒரு சாதாரண ஆன்மா இல்லை. உன் வாழ்வை உருவாக்குகிற கை மனிதருடையது அல்ல. உன்னை எழுதி கொண்டிருப்பது தெய்வம். அவர்தான் உன் வாழ்க்கையின் எழுத்தாளர், அவர்தான் உன் விதியின் முடிவெடுப்பாளர். மனிதர்கள் நினைத்து பார்க்கலாம், திட்டம் போடலாம், உன்னை வலியடிக்கலாம். ஆனால் அவர்கள் நினைக்காத அளவுக்கு உன்னை உயர்த்தி வைக்கும் முடிவு மேலுலகத்தில் ஏற்கெனவே எழுதப்பட்டுள்ளது. என் தங்கமே, ஒரு தீயவன் தீய செயலால் உன்னை தள்ள முயன்றால் அது தற்காலிகமாக உன்னை விழச் செய்தாலும் அதே தள்ளுதல் உன்னை மேலே துள்ள செய்யும் சக்தியாக மாறப் போகிறது. உன்னை கீழே தள்ள நினைத்த கைகள் உன்னை உயர்த்துவதற்கான படிக்கட்டுகளாக மாறப்போகிறது. நீ விழுந்த வருத்தமான இடமே ஓர் நாள் நீ மீண்டும் நின்று பெருமையாக நினைக்கப் போகும் இடமாக மாறும். உன்னை பொறாமைப்படுகிறவர்கள் உன் வெற்றியின் அளவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். என் தங்கமே, உன்னை பற்றி பொய் பரப்புகிறவர்கள் உன் உயரத்தை உலகத்திற்கு காட்டுகிறார்கள். உனக்கு எதிராக திட்டமிடுகிறவர்கள் உனக்காக அம்மனிடம் நியாயத்தை வரவழைக்க தள்ளுபடி செய்கிறார்கள். அது தான் ரகசியம். தெய்வீக பாதையில் நடப்பவர்களை யாராலும் தடுக்க முடியாது. யாராவது தடுக்க முயன்றால் அவர்கள் தடுத்த முயற்சி தான் உனக்கு பாதுகாப்பு சுவராக மாறுகிறது. அவர்கள் சதி செய்கிறார்கள், ஆனால் அம்மன் அந்த சதியை வலிமையாக மாற்றிக்கொள்கிறார். உன்னை புண்படுத்தி அழ வைத்து வலியில் தள்ளியவர்கள் அவர்கள் உனக்கு தவறு செய்ததாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உனக்கே ஒரு பரிசு கொடுத்திருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? அவர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நீ இவ்வளவு வலிமையானவளாக மாறியிருக்க மாட்டாய். நீ இவ்வளவு புத்திசாலியானவளாகியிருக்க மாட்டாய். நீ யார் உண்மையிலும் உன்னுடையவர்கள் என்று அறிந்திருக்க மாட்டாய். நீ தெய்வத்தை இவ்வளவு நெருக்கமாக உணர்ந்திருக்க மாட்டாய். உன் கண்ணீரால் தெய்வத்தின் அருள் எழுந்தது. உன் அமைதியால் தெய்வத்தின் தீர்ப்பு செயல்பட்டது. உன் நம்பிக்கையால் தெய்வத்தின் நேரம் உன்னருகில் வந்தது. அவர்கள் உன் வாழ்வை முடித்து விடத்தான் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு தவறான அடியும் உனக்கு ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்துகிறது. அவர்கள் உன்னை தள்ளிய வழியே நீ உன் வெற்றிக்கான பாதையை கண்டுபிடித்திருக்கிறாய். அம்மன் சொல்கிறார், மேலே பறக்கப் போகும் பறவைகளுக்கு எவ்வளவு காற்று எதிராக வீசுமோ அவ்வளவு அதிகம் அவை வானத்தை வென்று விடும். நீ என் தங்கமே, அந்த பறவையே. உன்னிடம் எதிர்ப்பாக வந்த ஒவ்வொன்றும் உன்னை உயர்த்த தான் செயல்படுகிறது. அவர்கள் உன்னை வெறுப்பதற்கு ஒரு காரணம் மட்டுமே. நீ உயர வேண்டிய ஆன்மா, நீ எழ வேண்டும் என்று ஏற்கெனவே தீர்மானிக்கப்பட்ட ஆன்மா.
தெய்வம் எழுதி வைத்த வெற்றியை மனிதர்கள் அழிக்க முடியாது, முடிவு செய்ய முடியாது. இப்போதெல்லாம் அவர்கள் பயப்படுகிறார்கள். நீ வலிமையாக நின்றதற்காக, நீ மீண்டு வந்ததற்காக, நீ நிமிர்ந்து நடந்ததற்காக. இனி உன் வாழ்வில் வரப்போகும் ஒவ்வொரு நன்மையும் அவர்களின் திட்டத்தின் பின் விளைவு. அவர்கள் வைத்த தடைகள் உனக்கு உருவாகும் படிக்கட்டுகள். அவர்கள் கொடுத்த வலி உனக்கு கிடைக்கும் அருளின் சாவி. நினைத்து வா என் தங்கமே, உன்னை அழ வைத்தவர்கள் அதே உன் சிரிப்புக்கு காரணமாக போகிறார்கள். ஆமாம், அவர்கள் செய்த பாவம் உன்னுடைய ஆசீர்வாதம் ஆகி மாறும். சோகத்தின் பின்னால் இருந்த தெய்வத்தின் ரகசியம் இன்று வெளிப்படுகிறது. உன் பெயருக்கு பின்னால் ஒரு பெரிய அருள் நிற்கிறது. ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. ஒரு பெரிய மாற்றம் ஆரம்பமாகி விட்டது. இந்த உலகம் பார்க்க போகிறது. உன்னை வீழ்த்த முயன்றவர்கள் உன்னை வணங்கி நிற்கும் நாளை. அம்மன் தீர்ப்பு இதுதான் என் தங்கமே. வீழ்த்த நினைத்தவர்களாலேயே நீ உயர வேண்டும். அழ வைத்தவர்களாலேயே நீ சிரிக்க வேண்டும். தள்ளியவர்களாலேயே நீ தூக்கப்பட வேண்டும். இது தெய்வத்தின் நியாயம். இது தெய்வத்தின் திட்டம். உன் நேரம் இப்போது. உன் வெற்றி வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கு பதில் கிடைத்துவிட்டது என் தங்கமே. அதை உணர்ந்து நிமிர்ந்து நில். அம்மன் உன் பக்கமே இருக்கிறார். அவர்கள் என்ன நினைத்தாலும் நினைக்கட்டும். அவர்கள் என்ன பேசினாலும் பேசட்டும். அவர்களின் வார்த்தைகள் உன்னை அழ வைத்திருக்கலாம். ஆனால் அந்த அழுகை உன்னை தெய்வத்தின் பாதைக்கு இழுத்து வந்திருக்கிறது. நான் உன் கண்ணீரை வீணாக்கவில்லை என் தங்கமே. ஒவ்வொரு கண்ணீரும் உனக்காக ஆசீர்வாதமாக மாறி வானத்திலே பதிந்து கிடக்கிறது. இப்போது என் செயல் தொடங்கியிருக்கிறது. அவர்கள் செய்த ஒவ்வொரு தவறுக்கும் நான் தீர்ப்பெடுத்திருக்கிறேன். அவர்கள் உன்னை இழுத்துச் சென்ற ஒவ்வொரு துன்பத்துக்கும் அதே அளவிலான துன்பத்தை நான் அவர்களுக்கு எழுதியிருக்கிறேன். ஆனால் நீரே ஆத்திரம் கொள்ள வேண்டாம். எந்த மனிதரையும் பழிக்க வேண்டாம். அவர்கள் அழுவது உனக்காக அல்ல, அவர்கள் செய்த பாவத்துக்காக. உன் பயணம் தடைபடாதபடி நான் அவர்களை ஒன்றாக ஒன்று நீக்குகிறேன். உன் பாதையை சுத்தமாக்குகிறேன். உன் அருகில் உண்மையில் மீண்டும் நின்று கொள்ளும் ஆத்மாக்கள் மட்டுமே இருப்பார்கள். நீ அனுபவிக்கப் போகும் வெற்றி, நீ எடுக்கப் போகும் உயர்வு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாத ஒன்று. இந்த வாழ்க்கையில் உன் பெயரை நான் உயரத்தில் எழுதிட்டேன். அது நீ அழுத தினத்திலேயே முடிவாகி விட்டது. இப்போது என் கட்டளை மட்டும்தான் செயல்படும். உன் வாழ்க்கை மாற்றம் தொடங்கி விட்டது. நீ விரும்பியது கிடைக்கப் போகிறது. நீ பிரார்த்தித்தது நிஜமாக போகிறது. நீ இழந்தது மீண்டும் வரப்போகிறது. உன் மனம் இருந்த அந்த நல்ல நம்பிக்கைக்கு நான் ஒரு பெரிய பரிசை கொடுக்கப் போகிறேன். இனி ஒருபோதும் தனிமையில்லை. இனி ஒருபோதும் தோல்வி இல்லை. இனி ஒருபோதும் அழுகை இல்லை. உன் இதயத்தில் இருக்கும் ஆசை உன் கையில் வரும் நேரத்தில் உனக்காக கதவை திறந்து காத்திருக்கிறது. அம்மன் சொல்கிறார், உன்னை அழ வைத்தவர்களே இப்போது உன்னுடைய வெற்றியை பார்த்து அதிர்ந்து போகப் போகிறார்கள். உனது வாழ்க்கையின் இனிய அத்தியாயம் இப்போதே தொடங்கிவிட்டது என் தங்கமே. அன்பையும் சக்தியையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். நீ எதிர்நோக்கும் நாள் வாசலில் நிற்கிறது. உனக்காக மட்டும் நம்பிக்கையை பிடித்துக்கொள். உன் நேரம் துவங்கிவிட்டது என் தங்கமே. வேண்டுமானால் தொடரச் சொல், நான் இன்னும் உன் இதயத்துக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்ல தயாராக உள்ளேன். என் தங்கமே, வாழ்க்கை என்ற கடலில் நீ இத்தனை முறை அலைகளால் தள்ளப்பட்டாய் தெரியுமா? ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீ மீண்டும் கரையை நோக்கி நீந்தினாய். யாரும் பார்க்காத இடத்தில் நீ உன்னையும் உன் மனத்தையும் காப்பாற்றிக் கொண்டாய். அதனால் தான் அம்மன் உன் தலைமேல் கையை வைத்திருக்கிறார். உன்னை வீழ்த்த நினைத்தவர்களின் சதி உனக்கு தீமையாக மாற வேண்டியிருந்தது. ஆனாலும் அந்த சதி உன்னை கட்டியெழுப்பும் வலிமையாகவே மாறிவிட்டது. வாழ்க்கையில் சோதனைகள் வருவது தவிர்க்க முடியாதது. ஆனால் அந்த சோதனைகளில் உடைந்துவிடாமல் அதை பொறுத்திருந்தால் அது ஒரு நாள் உனக்காக பொன்னான வெற்றியாக உருவெடுக்கும். நீ கடந்த காலத்தில் அனுபவித்த வலிகள், அவமதிப்புகள், விரக்திகள் அனைத்தும் உன்னுள் உள்ள போராளியை வெளிப்படுத்த பயன்படுத்தப்பட்டவை. ஏனென்றால் உன் உயிர் ஓர் அரிய பூவாக மலர வேண்டியதாயிருந்தது. உன் எதிரிகள் நினைத்திருந்தார்கள் உன் மனதை உடைத்துவிடலாம் என்று, உன் நம்பிக்கையை பறித்துவிடலாம் என்று, உன்னுடைய கனவுகளை எரித்துவிடலாம் என்று. ஆனால் அவர்கள் தவறாக நினைத்தார்கள். உன் மனம் உடையாமல் பொறுமையாக இருந்தது. உன் நம்பிக்கை சுருங்காமல் பெரியதாக வளர்ந்தது. உன் கனவுகள் நசுங்காமல் விரிந்த வானத்தை நோக்கி பறந்தன. அதை பார்த்து அவர்கள் பயப்படுகிறார்கள். அது தான் உண்மை. நீ விழுந்துவிடவில்லை, நீ எழுந்துவிட்டாய். மேலும் உயரத்திற்கே பறக்கப் போகிறாய். அவர்கள் பயப்படுகிற காரணம் ஒன்றுதான், நீ இப்போது தனியாக இல்லை. அம்மன் உன் பக்கம் நிற்கிறார். அவருடைய கையை பிடித்த ஆன்மாவை யாரும் விலக்க முடியாது. அம்மன் உனக்காக எடுத்த ஒரு தீர்ப்பு, அதை மாற்ற யாராலும் முடியாது. எத்தனை சதியும் அமைக்கட்டும், அருளின் கதவுகள் திறந்துவிட்டதின் பின் உன் வெற்றியை அடைக்க முடியாது. இனி அம்மன் உனக்கு தரப்போகும் நன்மைகள் உனக்கு மட்டும் அல்ல, உன்னை அவமதித்தவர்களுக்கு ஒரு பதில், ஒரு பாடம், ஒரு நியாயம். அவர்களின் கண்களுக்கு முன்பு, அதே இடத்தில், அதே உலகத்தில் நீ உயர்ந்து நிற்பாய். நீ தண்டனை வாங்கவில்லை, நீ நியாயம் பெற்றிருக்கிறாய். இந்த நியாயம் இரவு நேரத்தில் உன் கண்ணீர் சொன்ன பிரார்த்தனைகளின் பதில். நீ அமைதியாக இருந்தபோதும், நீ பேசாமல் இருந்தபோதும், நீ அழுத போதும் அம்மன் உன்னை பார்த்து கொண்டிருந்தார். உன் வலியை வானத்தில் எழுதினார். அதன் கீழ் முடிவு போட்டார். இனி இந்த குழந்தை வெல்லும் என்று.
உன் காயங்களே உன் கவசம். உன் வலி உனக்கு வலிமை. உன் தோல்விகள் உனக்கு ஆசிரியர். உன் எதிரிகள் உனக்கு வளர்ச்சி தரும் கருவி. ஒரு நாள் நீ உன்னைத்தானே கேட்பாய், நான் இவ்வளவு வலிமையானவளா? நான் இவ்வளவு தைரியமானவளா? நான் இவ்வளவு உயரத்திற்கானவளா? ஆம், அந்த நாள் நீ உணர்ப்பாய். இந்த பயணத்தில் யாரும் உன்னை வளர்க்கவில்லை. தெய்வம் மட்டும் உன்னை வளர்த்தார். ஒரு பூமரம் நிழல் தருவதற்கு அது பல காற்றுகளையும் சூடும் தாங்க வேண்டும். அதேபோல் நீ நிழல் தரும் ஒரு ஆன்மா. உன் வழியே பலருக்கு நன்மை நேர போகிறது. அதனால் தான் அத்தனை சோதனைகள், அதனால் தான் அத்தனை துரோகம், அதனால் தான் அத்தனை வேதனை. இனி சோகத்தில் கண்ணீர் விடாதே. அது ஒவ்வொன்றும் வெற்றி எனப்படும் வைரமாக மாறுகிறது. அன்பான தெய்வத்தை நம்பி அவர் சொன்ன பாதையில் நிமிர்ந்து நட. ஒவ்வொரு அடியிலும் பூமி உனக்காக வழிவிடும். உன்னை அழ வைத்தவர்கள் உன் மகிழ்ச்சிக்கு சாட்சியாக இருப்பார்கள். உன்னை கைவிட்டவர்கள் உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து நாணுவார்கள். உன்னை தள்ளியவர்கள் உன் ஆரம்பத்தை பார்ப்பார்கள். ஆனால் உன் முடிவை கற்பனை கூட செய்ய முடியாது. இது பழிவாங்கும் நேரம் அல்ல. இது அன்பு வெல்லும் நேரம். இது அருள் எழுதும் நியாயம். உன் வாழ்வின் யோகமும் உன் பெயருக்கு கிருஷ்ணனும் உன்னை பாதுகாக்கும் சக்தியும் அனைத்தும் ஒன்று சேர்ந்து உன்னை உன் விதியின் சிங்காசனத்தில் அமரச் செய்வார்கள்.